கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு தேவன் காண்பித்த ஒரு சின்ன சத்தியத்தை அவங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். தேவன் உதவி செய்வார். அது லூக்கா எழுதின புஸ்தகம் 9வது அதிகாரம் 23வது வசனம். பின்பு அவர் எல்லோரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இந்த சிலுவைன்னு நம்ம இந்த வசனம் ரொம்ப தெரிஞ்ச எல்லாருக்கும் பரிச்சயமான வசனம் தான். இந்த வசனத்தை பார்த்தோன்னே நம்மளுக்கு சிலுவைன்னு ஞாபகத்துக்கு வருது, மைண்டுக்குள்ள வருதுலே பாடுகள், உபத்திரவம், நம்மளுக்காக ஆண்டவர் எவ்வளவு பாடுகள் பட்டிருக்காரு, அப்ப நம்மளே ஆண்டவர் பாடுகளை சுமந்து வர சொல்றாரு அப்படின்னு இந்த வசனம் நமக்கு மைண்டுக்குள்ள வரதே முதல்ல என்ன வருதுன்னா நம்ம பாடுகள் உபத்திரவம் வருதுன்னு. ஆனா நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சு பண்ணா நம்மளுக்கு மட்டுமா பாட்டு இருக்கு, நம்ம ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளாத அனைவருக்கும் இந்த உலகத்துல வாழ்ற நிறைய பேருக்கு உபத்திரவம் இருக்கு. ஆனா நம்ம இந்த பாடுகள் உபத்திரவம்னு அதிகமா நம்ம ஒரு சைடு இதை மட்டுமே பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இது பாடுகள் உபத்திரவம் இல்லை, இது ஒரு தேவ திட்டம். நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து அவர் அடிக்கப்பட்டு நம்மளுக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுங்கிற ஒரு பெரிய திட்டம். அந்த திட்டத்தை அவர் சிலுவையில வெற்றி சிறந்தார். அப்படியா? அதே போல நம்மளுக்கும் நம்ம ஆண்டவரை பின்பற்ற நினைக்கிற நம்மளுக்கும் என்ன பண்ற ஆண்டவர் சொல்றாரு, என்னை நீ பின்பற்றி வா அப்பா, உனக்கு ஒரு திட்டம் வச்சிருக்கப்பா, உனக்கு ஒரு சிலுவை வச்சிருக்கப்பா, அதை நீ என்ன பண்ண, அது என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டு அதை பின்பற்றி அனுதினமும் சிலுவை சுமந்து கொண்டு வாப்பா, அந்த திட்டத்தை சுமந்து கொண்டு வாப்பான்னு சொல்றாரு. வசனமும் என்ன சொல்லுதுன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுது, நம்மளை ராஜாக்களும் ஆசாரிகளும் அழைச்சிருக்காரு. நம்ம அழைக்கும் போது ஆண்டவர் எப்படி அழைச்சிருக்காருன்னா ராஜாக்களும் ஆசாரிகளும் தான் அழைச்சிருக்காரு. இன்னும் கொஞ்சம் எளிமையா சொல்றேனே, இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா, எத்தனையோ பேர் நல்லவங்க, எத்தனையோ பேர் படித்தவங்க, அறிவாளிகள், இன்னும் நம்மளை விட பரிசுத்தமா வாழ்றவங்க, லஞ்சம் வாங்காம, திருடாம, பொய் சொல்லாம எத்தனையோ பேர் இன்னும் பரிசுத்தமா வாழ்றவங்க இருக்காங்கல்ல. எல்லாரையும் விட நம்மளையே ஆண்டவர் நேசிச்சு இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்காரு, நம்மளை ரட்சித்ததன் நோக்கம் என்ன? எத்தனையோ பேர் இருந்தாலும் நம்மளை ஆண்டவர் கொண்டு வந்ததுக்கு நோக்கம் என்ன? அப்ப நம்ம மேல ஆண்டவர் பெரிய ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு, ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். நம்ம வாழ்ந்தோம், ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம், நம்மளோட பாவங்களை போக்கிட்டாரு, நம்ம வாழ்க்கையை சரிப்படுத்திட்டாரு. இன்றைக்கு நான் ஆசீர்வாதம் இல்லாம இருந்தா ஆசீர்வாதம் மாறினா என் வாழ்க்கை மாறிடுச்சு, எனக்கு வீடு கொடுத்திருக்காரு, மனைவி கொடுத்திருக்காரு, பிள்ளைகளை கொடுத்திருக்காரு, இன்னைக்கு நான் ஆசீர்வாதமா இருக்கேன், ஒரு நாள் ஆண்டவர் ஒரு கையில் மரணமா வரும், நான் மரித்து போயிடுவேன் அப்படின்றதுக்காகவா இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை அழைச்சிருக்காரு, நம்மளை வெளியேறப்பட்ட அவரோட வெளியேறப்பட்ட ரத்தத்தை கொடுத்து நம்மளை மீட்டு இருக்காரு. அப்போ இவ்வளவு தூரம் இவ்வளவு உலகத்துல எவ்வளவு நல்லவங்க இருந்தும் நம்மளை கொண்டு வந்த நோக்கம் என்ன? அப்ப நம்மளை குறிச்சு ஒரு திட்டம் ஒண்ணு வைத்திருக்கிறார், ஒரு நோக்கம் ஒண்ணு வைத்திருக்கிறார். அப்போ நம்ம அதை புரிஞ்சு கொண்டு அதுக்காக செயல்படணும். அதை என்னன்னு தெரிஞ்சு கொண்டு அதுக்காக ஆண்டவர் அந்த சிலுவை தான் சுமந்து கொண்டு வர சொல்றாரு. பரலோகமே நம்ம மேல பெரிய ஒரு நம்பிக்கை வச்சிருக்குது. என்ன நம்பிக்கை அப்படின்னா, லூக்காவின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுது, ஒரு பாவி மனம் திரும்பும் நிமித்தமே பரலோகம் மிகுந்த சந்தோஷம் உண்டாக்குது அப்படின்னு. அப்படின்னா என்னன்னா, ஒரு பாவி மனம் திரும்புவது நிமித்தமே பரலோகம் இவ்வளவு பெரிய நம்பிக்கை நம்ம மேல வச்சிருக்காரு. நம்ம பிறந்து வாழ்ந்து நம்ம ஆசீர்வாதமா வாழ்ந்து நம்ம மரித்து போறதுக்காக இல்ல, நம்மள ஆண்டவர் தெரிந்து கொண்டார்ல, நம்மளை வச்சு தரல, நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சோம், நம்மளை எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்தார்ல. அப்போ நம்ம எத்தனை பேர் ஆண்டவருக்காக சத்தியம் சொல்ல முடியும், எத்தனை பேரை மீட்டு கொண்டு வர முடியும், அவங்கள பாவியா வாழ்றாங்களே அவங்களுக்கு தேவ சத்தியத்தை சொல்லி மீட்டு கொண்டு வர முடியும் அப்படின்னு பார்க்கணும். அப்ப ஒரு பாவியின் மனம் திரும்பத்தமா மிகுந்த பரலோகம் சந்தோஷம் உண்டாகுது அப்படின்றத நம்ம வாசிக்கும் போது, அப்ப நம்மளை குறிச்சு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். நம்மை பின்பற்றி வான்னு சொன்ன ஆண்டவர் நம்மளை பின்பற்றி வரணும். இயேசு கிறிஸ்து நம்ம பின்பற்ற நினைக்கிற நம்ம எல்லாருக்குமே நம்ம வெறுமையா பிறக்கல. ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட யாருக்குமே வெறுமையான வாழ்க்கை இல்லை. ஆண்டவர் சும்மா பிறந்து நீங்க வாழணும் வாழ்ந்துட்டு மரிக்கிறதுக்காக ஆண்டவர் பிறக்கவே இல்லை, அவங்களை பிறக்க வைக்கவே இல்லை. எல்லாருக்காகவும் மரித்திருக்கிறார். ஆண்டவர் சொல்ற இந்த உலகத்துல எல்லாருக்கும் இப்ப பிறக்க போற, இனிமே பிறக்க போற ஒவ்வொரு குழந்தைக்காகவும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் தான் ஆண்டவர் மரிச்சிருக்காரு. ஆனா நம்மளை மட்டும் அழைச்சி இவ்வளவு தூரம் கொண்டு வந்த நோக்கம் என்னன்னா, நாம சில பேர் ஆண்டவர் சத்தத்தை சொல்லி அவர் ஒரு பாவியை நம்ம மனம் திரும்ப முடியுமா அப்படிங்கிறத ஆண்டவர் சொல்றாரு. ஓ, இந்த வசனத்தை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு நம்மளால ஒருத்தவங்க ரெண்டு பேரும் ரட்சிக்க முடியுமா? அந்த வசனம் சொல்லி ஆண்டவர் வார்த்தையை சொல்லி அவங்க ரட்சிக்கொள்ள முடியுமா? அவங்க பாவி மனம் திரும்ப முடியுமா? பரலோகத்துக்கு சேர்க்க முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுங்க. உங்களை குறித்த ஒரு நோக்கமும் திட்டமும் வைத்திருக்கார் என்று அதுக்காக செயல்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம மாறாதான் மற்றவங்களை மாற்ற முடியும். மாறுவோம், மாற்றுவோம். பிரைஸ்லாம்.